வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நிறைய புல்லுருவிகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாமரத்து புல்லுருவி, வில்வ மரம், இந்த மாதிரி நிறைய மரங்கள். மருதாணிலையும் கூட மரத்துலேயும் கூட புல்லுருவி வருது. இப்படி பல வகையில் புல்லுருவி இருக்குது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய வில்வ மரம், வில்வ மரத்தில் வந்து இருக்கக்கூடிய புல்லுருவியில் இந்த மாதிரி லெட்டர்ஸ் இருக்கும். அந்த புல்லுருவி வந்து இந்த மாதிரி லெட்டர் வடிவில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறுங்கிற வடிவத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆ, கா, கி ஏதோ ஒரு வடிவம், எழுத்து வடிவம் அதில் இருக்கணும். அப்படி அந்த எழுத்து வடிவம் இருக்கக்கூடிய அந்த புல்லுருவியை நாம் எடுத்துக்கொண்டு வந்து வைத்து கொண்டால் மிக மிக பெரிய ஒரு வாஸ்து. இது வந்து என்னென்னா செல்வ வளத்தை கூட்டும், விரோத விரோதிகளே இல்லாத ஒரு நிலைமையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ கடாட்சம் ஏற்படும், சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும். அப்படி அந்த மகாவில்வம் சொல்கிறாங்களே, மகாவில்வம், சாதாரண வில்வம், எந்த வில்வமாக இருந்தாலும் சரி, அந்த மரத்தில் வரக்கூடிய புல்லுருவியில், அதுவும் குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய புல் அந்த மரத்தில் வரக்கூடிய புல்லுருவியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு எழுத்து வடிவம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு வாஸ்து தான் இது. பாருங்கள், இது ஒரு ஆர் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் வடிவத்தில் இருக்குது. இது அந்த மரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புல்லுருவி தான். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.